சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தைப்பூசத்தை பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதோட தொடர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்டை பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்து அதையும் பாருங்க. சிவபெருமான் கிட்ட இருந்தும் பிரம்மதேவன் கிட்ட இருந்தும் கடுமையான தவத்தோட மூலமா சூரபத்மனும் அவனோட தம்பிகளான தாரகாசுரன், சிங்கமுகன் இவங்க எல்லாரும் நிறைய வரத்தை பெற்றாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது அவங்களோட மரணம் ஒண்ணு நிகழ்ந்தது அப்படின்னா அது சிவபெருமானுக்கு நிகரான சக்தியால மட்டும்தான் நிகழணுன்றதுதான். இவங்க 3 பேரும் அவங்க பெற்ற வரத்தால ஆணவம் கொண்டு தேவர்களை சிறையில அடைச்சி வச்சு துன்புறுத்துனாங்க. தேவர்களோட தலைவனான இந்திரனும் கூட யாருமே தெரிஞ்சுக்காத ஒரு இடத்துல போய் மறைஞ்சுக்கிட்டான். சிறையில வாடினபடியே தேவர்கள் எல்லாரும் பிரம்மனையும் விஷ்ணுவையும் நோக்கி அவங்களோட பிரார்த்தனையை வச்சாங்க. அவங்க ஈசனால மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும்னு சொல்லி அவங்க கிட்ட போனாங்க. அங்க ஈசன் ஆழ்ந்த தியானத்துல இருந்தாரு. அவரை தியானத்துல இருந்து எழுப்புற தைரியம் யாருக்குமே இல்ல. அதனால மன்மதனை அழைச்சி சிவபெருமான் மேல காமபானத்தை வீச செஞ்சாங்க. இதனால கண் விழிச்ச ஈசன் தன்னோட நெற்றி கண்ணுல இருந்து தீப்பொறியை வெளிப்படுத்தினாரு. அது 6 தீப்பொறிகளை பிரிஞ்சு கங்கையை அடைஞ்சது. அத வாயுதேவன் சரவண பொய்கையில கொண்டு போய் சேர்த்தாரு. அங்க அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளா மாறினது. அவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அவதரிச்சது வைகாசி விசாகம். அவர் சூரபத்மனை வதம் செஞ்சது ஐப்பசி மாதம் சஷ்டி திதியில. அன்றைய தினம்தான் கந்த சஷ்டி கொண்டாடப்படுது. அப்படி சூரபத்மர்களை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞான வேலை கொடுத்தாங்க. பார்வதி தேவி கிட்ட இருந்து முருகப்பெருமான் ஞானவேல் பெற்ற தினத்தை தான் தைப்பூச திருநாள்னு பக்தர்கள் கொண்டாடுறாங்க. பழத்துக்காக கோபிச்சுட்டு ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான் நின்ற தலம் தான் பழனி. அந்த திருத்தலத்துக்கு போய் தான் பார்வதி ஞானவேலை வழங்கினதா புராணங்கள் சொல்லுது. அதனாலதான் தைப்பூச திருநாள் பழனியில ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுது. தேவர்களோட படைத்தளபதியா பொறுப்பேற்று அசுரர்களை சம்ஹாரம் செய்யறதுக்காக முருகப்பெருமான் பயன்படுத்தின ஞானவேலை தைப்பூச திருநாள்ல வணங்கி வழிபட்டோம்னா மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம்னு எந்த கெட்ட சக்தியும் நம்மள நெருங்காது. முருகப்பெருமானுக்கு நடைபெற திருவிழாக்களையே புகழ்பெற்றதும் உலகம் முழுதும் இருக்கிற தமிழர்கள்ல இருந்து வெளிநாட்டவர் வரைக்கும் மனம் விரும்பி கொண்டாடப்படுற விழாவும் இந்த தைப்பூசம் இருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. அதனால மலை மேல இருக்கிற முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுனால தைப்பூச திருநாள்ல ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தைப்பூச திருநாள்ல பழனி முருகனுக்கு காவடி எடுத்தீங்கன்னா எந்த தீய சக்திகளும் மாந்திரீகமும் பில்லி சூனியம் ஏவல்னு எதுவுமே நம்மள நெருங்காது. அதனாலதான் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னு சொல்றாங்க. தைப்பூச திருநாள்ல தான் உலகம் தோன்றினதா ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதே மாதிரி சிவபெருமான் பார்வதி தேவியோட இணைந்து தில்லைன்ற சிதம்பரத்துல ஆனந்த திருநடனம் புரிஞ்சு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்ததும் இந்த தைப்பூச திருநாள்ல தான். இரண்யவர்மன்ற அரசன் தில்லையம்பத்துக்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகளையும் செஞ்சான். அவனுக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததும் இந்த தைப்பூச திருநாள்ல தான். அதனால தைப்பூசம் அன்னைக்கு எல்லா சிவாலயங்களையும் சிறப்பு வழிபாடுகள், இறைவனுக்கு அபிஷேகம், அலங்காரங்கள் எல்லாமே செய்வாங்க. தேவர்களோட குருவான பிரகஸ்பதியோட நட்சத்திரம் பூசம்ன்றதுனால தைப்பூச தினத்துல குரு வழிபாடு செய்யறதும் ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் வீடியோவும் உங்களை வந்து சேரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.